அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் இருபத்தொராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் எட்டாம் நாள், தேய்பிறை சப்தமி திதி பகல் பன்னெண்டு நாற்பது மணி வரை, பின்பு அஷ்டமி. சித்திரை நட்சத்திரம் இரவு பதினொன்று முப்பத்தாறு மணி வரை, பின்பு சுவாதி. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பத்து முப்பது தொடக்கம் பதினொன்று முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் மாலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நன்னாளில் புதுமனை புக, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள புதிய பொறுப்பினை ஏற்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.